படப்பிடிப்பு தளத்துல என்ன இயக்குனர் பலார்னு அரைஞ்சாரு அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியான ஒரு விஷயத்த சேரன் பட நடிகை வந்து இப்ப வெளிப்படையா உடைச்சு சொல்லியிருக்காங்க. நடிகை padmapriya அவங்கள எல்லாருக்கும் தெரியும். தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த மொழிகள்ல தொடர்ச்சியா நடிச்சு வந்தாங்க. தமிழ்ல தங்கர் பச்சான் இயக்கிய தவமாய் தவம் இருந்து, பொக்கிசம், ராம் இயக்கிய தங்க மீன்கள் உள்ளிட்ட படங்கள் எல்லாம் நடிச்சாங்க. தமிழ்ல ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பும் இவங்களுக்கு இருந்துச்சு. ஆனா குறைவான படங்கள் தான் நடிச்சாங்க. ஆனாலும் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. படப்பிடிப்பப்ப இவங்களுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவம் ஒண்ணு அவங்களே வந்து வெளிப்படையா பேசியிருக்காங்க. தமிழ் படப்பிடிப்பு ஒன்றின் போது அந்த படத்தோட இயக்குனர் தன்னை எல்லாரும் முன்னாடியும் கன்னத்துல அரைஞ்சாரு அப்படின்னு padmapriya அவங்க தெரிவிச்சிருக்காங்க. நான் சரியா நடிக்கல அப்படின்னு சொல்லி தான் அந்த இயக்குனர் வந்து அரைஞ்சதா சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இயக்குனருக்கு அடுத்த 6 ஆண்டுகளுக்கு அவர் திரைப்படங்கள் இயக்குவதற்கு தடை விதித்தது தயாரிப்பாளர் சங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவரை எனக்கு எந்த விதமான நெகட்டிவான அனுபவமும் ஏற்பட்டதில்லை. இயக்குனர் என்ன அரைஞ்சாரு, ஆனா நான் அந்த இயக்குனரை அடித்ததா ஊடகங்கள் எல்லாம் செய்தி வெளியிட்டாங்க. திரைத்துறையில பெண்கள் தங்களோட எதிர்கொண்ட பிரச்சனைகளை வந்து வெளியே சொன்னா அவங்களுக்கு தான் பிரச்சனை வருது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே அதிகமா நடக்குது. நமக்கு எதிராக நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா உடைச்சு பேசியிருக்காங்க. சொல்ல போனா இந்த ஹேமா கமிட்டி வந்து சமீபத்துல நிறைய அறிக்கைகளை எல்லாம் வெளியிட்டாங்க. அது மிகப்பெரிய அதிர்வலைகளை எல்லாம் ஏற்படுத்தி இருந்துச்சு. திரைத்துறையில இருக்க ஆண்களால் பெண்கள் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான பல வாக்குமூலங்களை இந்த அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து மலையாள நடிகர்கள் சங்க அமைப்பான அம்மா அமைப்பை நிர்வகித்து வந்த மோகன்லால் அவரும் அவரோட தலைமையில இருந்த 17 பேர் ராஜினாமா செய்தாங்க. இது குறித்தும் padmapriya அவங்க முன்னாடியே அவங்களுடைய கருத்தை வந்து வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அம்மா உறுப்பினர்கள் ராஜினாமாவை தான் எதிர்பார்க்கல, இது ஒரு பொறுப்பற்ற செயல், இந்த பிரச்சனையை வெறுமனே பாலியல் துன்புறுத்தல் பிரச்சனையா மட்டும் பார்க்க கூடாது, இந்த மாதிரியான முறைகேடுகள் நடக்க காரணமா இருக்க அதிகார அமைப்பையே கேள்வி கேட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் இப்ப வந்து சமூக வலைதளத்துல எல்லாருமே பதிவிட்டு இருக்காங்க. padmapriya அவங்க ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி இயக்குனர் அரைஞ்ச விஷயத்த சொல்லி இருக்கிறத பார்த்து இப்ப ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்காங்க. அந்த பட சமயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா padmapriya அவங்க தான் இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு நெகட்டிவான நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள சுத்தி பரவ ஆரம்பிச்சுதான். ஆனா உண்மையா நடந்தது இதுதான், இயக்குனர் தான் என்னை வந்து சரியா நடிக்கல அப்படின்னு சொல்லி அரைஞ்சாரு, எனக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அப்பெல்லாம் இவங்களுக்கு தமிழ்ல இன்னும் கொஞ்சம் பட வாய்ப்புகள் கூட வந்திருக்கும். ஆனா அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி அவங்க வந்து நடிக்க வரல. தமிழ்ல பட வாய்ப்புகளும் அவ்வளவுக்கு அதிகமா இவங்களுக்கு கிடைக்கல. ஆனாலும் இப்ப நடக்கிற நிறைய விஷயங்களுக்கு padmapriya அவங்க அவங்களுடைய குரலை கொடுத்துட்டே தாங்க இருக்காங்க. கொஞ்ச நாளா கேரளாவில் நடந்த விஷயம் நடிகைகளுக்கு நடந்த சில விஷயத்தை ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. இப்ப எல்லாருமே ரொம்ப வெளிப்படையா தனக்கு நடந்த விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னுமே அந்த பிரச்சனை முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.